சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாவசு ஆண்டு ragu kethu peyarchi. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலனை கொடுப்பாரு, என்னென்ன பலவீனத்தை கொடுப்பாரு? பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே ராகு கேதுனா ராகு பகவான்னா தான் அப்பாவுடைய அப்பா முன்னோர், கேதுன்னா தான் அம்மாவுடைய அம்மா முன்னோர். பொதுவாக இந்த ragu kethu peyarchiங்கிறது ராகுவுடைய தன்மை ஜாதகத்தில் நல்லா இருந்தால் என்ன உச்சத்தில் இருக்கும்? அதாவது பெரிய ஆசைகள், ட்ரீமு, பெரிய கார் வாங்கணும், பைக் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கணும், பல பில்டிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், நல்ல ஒரு பதவியில் ஒரு பெரிய பதவியில் இருக்கணும் கேட்கக்கூடிய ஆசைகள்லாம் நிறைய வரக்கூடியது ragu kethu peyarchi தான். ஒரு ஜாதகன் ஆஸ்பர் ஜாதகன் என்ன, அதாவது இந்த ஜாதகனுடைய குணாதிசைகள் எப்படி இருக்கும், இந்த ragu kethu பெயர்ச்சினால அவனுடைய வாழ்க்கை தன்மை எதை பற்றி ட்ரீமாக இருக்கும் அப்படின்னு தெளிவு பண்ணுறது ராகு கேது வச்சு பார்க்கலாம். மேச ராசி, மேச ராசிக்கு பதினோராவது வீட்டில் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை பதினோராவது வீடு யோகமான வீடு. சனி பரமாத்மாவுடைய வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுத்தர வயது, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேருந்து ஒரு அறுபது வயசு இருக்கிறவங்களுக்கு அரசியல் பிரவேசம் இந்த ஆண்டு உங்களுக்கு உச்சத்தை கொடுக்கும். நிறைய காசை எடுத்து டபுள் பங்கில் சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வருஷம் யோகம். பல மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ragu kethu peyarchi உண்டு. என்னதான் தோஷமாக இருக்கட்டும், ராகு தோஷமாக இருக்கட்டும், கேது தோஷமாக இருக்கட்டும், செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், இருந்திருந்தாலும் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பொதுவாக ஆண்களை பற்றி கவலையே கிடையாது. பெண்கள் தான் இந்த ragu kethu peyarchi மேச ராசியில் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா நிறைய ஏமாறுவீங்க. காசு பணத்தை ரெட்டிப்பாக்கலாம்னு சொல்லி எங்கேயாவது காசை கொடுத்து ஏமாந்துடலாம். இல்லை ஏதாவது வீடு நிலம் வாங்கணும்னு சொல்லக்கூடிய அதில் ஒரு பிரச்சனைகள் கொடுத்து ஏமாறக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு உண்டு. பயப்படாதீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு rahu kethu peyarchi இந்த வருஷம் உங்களுக்கு பொன்னான நாள் தான். மண் மாலை மாளிகைங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல திருமணம், குழந்தை குட்டி, இந்த மாதிரி யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியது பதினோராவது வீட்டில் தான், சனி பரமாத்மா வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருந்திருந்தாலும் சனி பரமாத்மாக்கும் ராகுக்கும் பகை தான். பகையான கிரகத்து வீட்டில் ஒரு ஒரு ராசிக்காரர் வீட்டில் கிரகம் நின்றுச்சுன்னா, ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் நின்றுச்சுன்னா அற்புதமான ஒரு தன்மை வரக்கூடிய நேரம்தான் உண்டு. வாழ்க்கையில் உச்ச நிலைமை வரும். ஏதாவது வம்பு தும்பு வழக்குகள் இருந்திருந்தா இந்த வருஷம் உங்களுக்கு அது தீர்ந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ஆனால் இருந்திருந்தாலும் பெண்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் டீனேஜ் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு நைன்டீன் இயர்ஸ்குள்ள இருக்க வேண்டிய பெண்கள் வீணாய் ஏமாறுவீங்க. உங்களை அம்மாவா அப்பாவா அண்ணனா தம்பியா பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண் உங்கள் வாழ்க்கையில் வந்து கிளாஷ் ஆவாங்க. அதில் கொஞ்சம் அவப்பேறு அவமானம் வரக்கூடிய தருணமும் உண்டு. மற்றபடி நைன்டீனை தாண்டிட்டீங்கன்னா நீங்கள் எம்பிபிஎஸ், எல்எல்பி, பிஹெச்டி இப்படி படிக்கக்கூடிய தன்மை உங்கள் ராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு வந்துடும். வாழ்க்கையை நல்லா வாழக்கூடிய தன்மை உச்ச நிலை. ஆயிரம் பெண்கள் ஆயிரம் ஆண்களுக்கு நிகரான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை பெண்களுக்கு தான் இந்த வருஷம் உண்டு. ஆன்மீக ஞானங்கள் வளரக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. யோகமே அள்ளித்தரக்கூடிய ராகு பகவான், அதாவது இன்பமே செய்யக்கூடியது ராகு பகவான் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வீடு, தோரண தோற்றம் துறவியோட சந்தோஷமா வாழக்கூடிய தருணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு. இந்த வருஷத்தை பிடிச்சிக்குங்க. தான் தாத்தா அப்பா வழி முன்னோரை நினைங்க. அப்பா முன்னோர் இருந்தாருன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் மாற்றி விடுங்க, அவங்களை குளிப்பாட்டி விடுங்க, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுங்களை மாற்றி விடுங்க. அவர் ஒருவேளை மரணமாயிருந்தா அவரை நினச்சி அமாவாசை அமாவாசை சாப்பாடு ஒதுக்கிட்டு தாத்தாவை மனப்பூர்வமாக நினச்சிட்டு அவங்க உங்க உங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு முறையாக வந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு பொன்னான நாள். ஆண்களை பொறுத்த வரைக்கும் யோகம்தான். அரசியல் பிரவேசங்கள் வர மாற்றம் இருக்குது. இன்னும் பல யோகங்களை அள்ளி தரக்கூடிய வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. விட்டதை தொட்டதெல்லாம் எடுத்துடலாம். பெரிய பெரிய ஃப்ளாட்டு கட்டலாம், பெட்ரோல் பங்கு வாங்கலாம். இப்படி யோகங்களே வரக்கூடிய தருணம் மேசராசி ஆண்களுக்கு தான் நிறையாவே உண்டு. ஆனால் இருந்த இடத்துலேருந்தே உட்கார்ந்துக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது. தேடணும். இறை தேடும் முன் இறைவனை தேடணும். இறைவனை தேடி ராகு கேது பகவானே என்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுன்னு சொல்லணும். அப்போ நீங்கள் பணிபுரிகிற ஆஃபீஸில் உயர்ந்த பதவி, வெளிநாடு வெளி தேசத்துக்கு ஜாலியாக போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் ஆண் பெண் இருவருக்குமே இந்த வருஷம் யோகம்தான். ராகுவோடைய பெயர்ச்சி, சனி பரமாத்மா வீட்டில் இருக்க வேண்டிய பெயர்ச்சினால உங்கள் நாள்கள் பொன்னான நாளாக வளரக்கூடிய தருணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டு. முன்னோர் வழிபாடை முறையாக பண்ணிங்கன்னா ராகு கொடுக்கக்கூடிய கெடு பலன்கள், அதாவது நோய், பயம், சர்ஜரி, ஏதாவது விபத்து ஆயிடுமோன்னு சொல்லக்கூடிய பயம், ஏதாவது இழப்புகளை சந்திரிச்சு வீணான விரயமாயிடுமோன்னு ஒரு பயம். ஏன்னா சனி பரமா உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்குது. பன்னெண்டாவது வீட்டில் சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருக்குது. வீணாக விரயம் பண்ணக்கூடாது. நகை நட்டு வாங்குங்க, நல்ல காரியத்துக்கு விரயம் பண்ணுங்க. இப்படி யோகங்களை அள்ளித்தரக்கூடிய தருணம் ராகு கேது பெயர்ச்சியில் ஒரு மாற்றமே வரப்போகுது. சொந்தம் பந்தம் சூனியமே வச்சிருந்தா கூட உங்களுக்கு விலகக்கூடிய நேரம் இதுதான். கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். தான் உடம்ப தம்மை தான் சுத்தப்படுத்திக்கணும். ரெண்டு வேளை குளித்து நல்லா உடம்ப ஆக்டிவாக வச்சு ஜிம்முக்கு போய் ரன்னிங் போய் தெளிவான உடற்பயிற்சிகள் செஞ்சு வந்தீங்கன்னா தேகம் மிலுக்கும், தெய்வ சக்திகள் நிறைஞ்சு கிடக்கக்கூடிய தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ragu kethu peyarchi. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி வந்து ஒரு வாழ்க்கையில வந்து உச்சத்துல நிலைமையை கொண்டு வரக்கூடியது ஒரு தன்மை உடையது. வீடு நிலம் வாங்கக்கூடிய தன்மைகள், யோகங்கள் அடைக்கக்கூடியது. இந்த லாட்டரியிலலாம் காசு அடிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பாங்களா, அதெல்லாம் ராகுவுடைய தன்மை தான். இப்படி யோகங்கள் தரக்கூடிய ராகுவுடைய தன்மை ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா நீங்க ராகுன்னு சொல்லக்கூடிய காளி தேவியை வழிபடணும், இல்லைன்னா துர்கா மாதாவை வழிபடணும். வர வரக்கூடிய தேதிங்கள்ல ராகு காலத்துல முக்கியமா வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலம்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஜாதகத்துல ராகு பகவான் கெட்டு போச்சுன்னா வீணான விரயத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய குணாதிசைகள் அப்படியே ராகுக்கு இருக்கும், இன்பத்தையே அள்ளி கொடுக்கும். கடைசியில தரட்டி கேட்டா விட்டு கொடுத்துரும். பல பிரச்சனைகளை உள்ளடக்கி வீணான விவாதத்துல வீணான வம்பு தும்பு வழக்குல சந்திக்க வைக்கக்கூடியது ராகு தான். ஒரு மனுஷனுடைய ஒரு வீட்டுடைய பொருளை அபகரிக்கிறதும், ஒரு மனுஷனை கொலை களவு ஒரு குடும்பத்துக்கு செய்யறதும் ராகு தான். புத்திசாலித்தனமா தெளிவா நடந்துக்கிட்டு போகணும். நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய பெயர்ச்சி உங்க பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு டெய்லியும் இவர் மந்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடியவர் தன்மை தான் ராகு பகவான். ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் கெடுதல் கொடுத்தாலும் மற்ற ரெண்டு பெயர்ச்சியும் உங்கள் ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் உச்ச நிலை, மேன்மை நிலை, அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை உடையக்கூடிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தெளிவாக எம்பெருமானை வழிபடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகனை வந்து வழிபடுங்க. உங்கள் குறைகள் எல்லாம் போகும். சிவாய நம.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.